அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் மல்லா நபிய பஅதஹ். அன்புள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நாங்கள் அரபியத்து பைன யதைக் என்கின்ற இந்த நூல்ல இதுவரைக்கும் அதாவது பதினோராவது யூனிட் இறுதி பகுதி வரைக்கும் நம்ம பார்த்திருக்கிறோம். பதினோராவது யூனிட்டுடைய அந்த ரெக்கார்டிங் நீங்க படிச்சிருப்பீங்க. இன்ஷா அல்லாஹ் இந்த நேரம் மிகவும் கடந்து விட்டதனால பதினோராவது யூனிட்டுடைய அந்த வாசிப்பு, அந்த இறுதி பாடத்துடைய வாசிப்பை இன்ஷா அல்லாஹ் நாங்க வரக்கூடிய வாரத்துக்கு தள்ளி போடுவோம் இன்ஷா அல்லாஹ். இந்த வாரத்துடைய வாசிப்பு பாடம் அதெல்லாம் நம்ம செய்வோம். வரக்கூடிய பாடத்துல வந்து இன்ஷா அல்லாஹ் பதினோராவது யூனிட்டுடைய அந்த பயிற்சியையும் அந்த வாசிப்பையும் இன்ஷா அல்லாஹ் நாங்க செய்து கொள்வோம். ஹைர். அல் வஹ்தத்து ஸானியத அஷரத, பன்னிரெண்டாவது யூனிட் அல் அரபியத்து பைன யதைக் என்ற பாடத்துல இந்த பதி இரண்டாவது யூனிட் அஷ்ஷபாப். அஷ்ஷபாப் என்றால் இளைஞர்கள். இளைஞர்கள். அஷ்ஷபாப் என்றது இளமையையும் குறிக்கும். அஷ்ஷபாப் அப்படின்றது இளமை அப்படின்றதையும் குறிக்கும். ஆஹ் அதே போல இளைஞர்களையும் அது குறிக்கும். ஷாபுன் அப்படி என்று சொன்னால் இளைஞன், ஷாபுன் என்றால் இளைஞன். அரபுல ஃபதன், ஃபதா அப்படின்னு சொல்லுவாங்க இளைஞர். ஷாபுண்ட பன்மை ஷபாப், ஃபதா அவருடைய பன்மை ஃபித்யா, ஃபத்தனுடைய பன்மை ஃபித்யா. ஆஹ் ஃபித்யத்துன் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் அப்படின்னு குர்ஆன்ல வரும். ஃபித்யத்துன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ஃபதா வந்து இளைஞன், ஃபித்யாண்டா இளைஞர்கள், ஷாபுன் என்றாலும் இளைஞன், ஷபாப் என்றால் இளைஞர்கள். ஷைபுன் அப்படி என்று சொன்னால் ஆஹ் அதாவது நரை, அதே போல வயதானவர், இவங்களுக்கு வந்து என்னது ஆஹ் ஷைபன்னு சொல்லுவாங்க. நரைத்தவருக்கு ஷைபுன், ஷைபுன், ஷீன்யா பா, ஷைபுன் அப்படின்னு வாங்க. அசையிப், அசையிப் என்ற அரபுல ஒரு வார்த்தை உண்டு. சா யா பா, அசையிப் அப்படின்றால் திருமணம் முடித்தவர், வயதானவர், இதுக்கெல்லாம் அசையிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அசையிப் சா. அப்ப ஷைப் என்றால் நரை, வயதானவர். அதே போல அசையிப் அப்படி என்றாலும் நரைத்தவர், வயதானவர். மர்ஹலத்துல் முராஹகா, மர்ஹலத்துல் முராஹகா ஷபாப் என்ற பாடத்துல முதல் தலைப்பு என்ன என்றால் அந்த யூனிட்ல மர்ஹலத்துல் முராஹகா. முராஹகாண்டா கட்டிலமை, மர்ஹலாண்டா பருவம், கட்டிலமை பருவம். மர்ஹலத்துல் முராஹ டீனேஜ் நம்ம சொல்றதா இருந்தா டீனேஜ், அதுக்கு தான் முராஹகா அப்படின்வாங்க. ரஹக அப்படின்றால் நெருக்கடி கொடுத்தான்.
ராஹக அப்படின்றால் நெருக்கடி கொடுக்கிறதுக்கு பேர். ஆஹ் முராஹகா அப்படின்றால் நெருக்கடி ஆன, அதாவது ஒரு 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 டென்ஷனான ஒரு நிலைக்கு முராஹகாண்டுவாங்க. ஆஹ் சூரா கஹ்ஃப்ல வரும் என்னது, எங்களுடைய மின் சஃபரினா ஹாதா ரஹகா, நாங்க வந்து என்னது இதுல ஒரு பெரிய ஒரு டயர்டை களைப்பை அடைந்திருக்கிறோம் இந்த பிரயாணத்திலே அப்படின்னு வரும். அதான் ரஹக், முராஹகா. மர்ஹலத்துல் முராஹகான்னு சொன்னால் கட்டிலமை பருவம் அப்படி என்று என்ன அவருடைய அர்த்தம். அல் அப் தந்தை சொல்றாரு, அன கலிகுன் அலப்னி உமர லகத் அஸ்பஹ யஹ்ருஜு மினல் பைத்தி மதா ஷாஅ வயர்ஜிஉ மதா ஷாஅ வலா யுக்பிருனி பில் மகான் அல்லதி யத்ஹபு இலைஹி வலா பில் அஸ்திகா அல்லதீன யத்ஹபு மஅஹும் வஅன காயிஃபுன் அலைஹி. தந்தை சொல்றாரு, அன கலிகுன் நான் கலக்கத்தோடு இருக்கிறேன், கலக்கத்தில் இருக்கிறேன். நாங்க எதுக்குன்னா பார்த்தோம் இந்த சொல். கலகுன் என்றா கலக்கம், கலிகுன் என்றா கலக்கத்தில் இருப்பவன். அன கலிகுன் அலா இப்னி உமர, எனது மகன் உமருடைய விஷயத்தில் நான் கலக்கத்தில் இருக்கிறேன். லகத் அஸ்பஹ யஹ்ருஜு மினல் பைத்தி மதா ஷாஅ. லகத் அஸ்பஹ அவன் மாறிவிட்டான், யஹ்ருஜு மினல் பைத் வீட்டிலிருந்து வெளியேறுகின்றவனாக, மதா ஷாஅ எப்பொழுது நாடினாலும் வீட்டிலிருந்து வெளியேறுகின்றவனாக மாறிவிட்டான். மதாஷா அவன் விரும்புற டைம் எல்லாம் யஹ்ருஜு மினல் பைத் வீட்டிலிருந்து வெளியேறுகின்றவனாக அஸ்பஹ மாறிவிட்டான். லகத் அஸ்பஹ யஹ்ருஜு மினல் பைத்தி மதாஷா வயர்ஜிஉ மதாஷா நாடின நேரத்துல திரும்பி வார அளவுக்கு அவன் என்ன செஞ்சிட்டான், மாறிட்டான். வலா யுஹ்பிருனி பில் மகான் அல்லதி யத்ஹபு இலை. வலா யுஹ்பிருனி எனக்கு அறிவிப்பதில்லை. அஹ்பர அறிவித்தான், யுஹ்பிரு அறிவிக்கிறான், வலா யுஹ்பிரு நீ எனக்கு அறிவிப்பதில்லை, பில் மகான் இடத்தை அறிவிப்பதில்லை, அல்லதி யத்ஹபு இலைஹி அவன் செல்லக்கூடிய இடத்தை அறிவிப்பதும் இல்லை, சொல்வதும் இல்லை. வலா பில் அஸ்திகா அல்லதீன யத்ஹபு மஅஹும், அதாவது வலா யுஹ்பிருனி பில் அஸ்திகா அல்லதீன யத்ஹபு மஅஹும் எனக்கு நண்பர்களை பற்றியும் சொல்வதில்லை, அஸ்திகா நண்பர்களை பற்றியும் சொல்வதில்லை, அல்லதீன அவர்களோடு யத்ஹபு மஅஹும் அவன் போகிறான், இந்த போகின்ற நண்பர்களை பற்றியும் என்னிடத்திலே சொல்வது இல்லை. அன ஹாயிஃபுன் அலைஹி அவன் மீது நான் அஞ்சுகிறேன். ஹாஃப அஞ்சினான், யஹாஃபு அஞ்சுகிறான், ஹவுஃப் அச்சம், ஹாயிஃப் அஞ்சக்கூடியவனாக இருக்கிறேன். ஆஹ் எனவே அன ஹாயிஃபுன் அலை நான் அவன் விஷயத்துல கொஞ்சம் அச்சத்துல இருக்கிறேன். ஹலிகுன் அலைஹி கலக்கத்திலே இருக்கிறேன். அல் ஹால், ஹால் யாரு? தாயுடைய சகோதரர், அந்த புள்ளையுடைய தாயுடைய சகோதரர். அப்ப தாயுடைய சகோதரர் பேசுறாங்க. ஹால் சொல்றாரு, ஹாதா ஷுஊருன் தபீஇயுன் வலாக்கின் லா தன்ச அன்ன இப்னக உமர் அத்தம்ம السادسة عشرة من عمره وهو الآن في مرحلة المراهقة ولا بد أن تعامله بحكمة. هذا شعور طبيعي. இது ஒரு இயல்பான உணர்வு. ஷுஊர் அப்படின்றால் உணர்வு, ஒன்றை பற்றிய உணர்வு பேர் ஷுஊருன். இப்ப ஹாதா ஷுஊருன், ஷஅர என்றால் உணர்ந்தான், ஷஅர அஷ்உரு உணர்கிறேன். ஹாதா ஷுஊருன் தபீஇயுன், இது ஒரு இயல்பான ஒரு உணர்வு. ஹாதா ஷுஊருன் தபீஇயுன், தபீஇ என்றால் இயல்பானது, நேச்சுரலானது. வலாக்கின் லா தன்ச என்றாலும் நீ மறக்க வேண்டாம். நசிய மறந்தான், யன்சா மறக்கிறான், லா தன்ச மறக்க வேண்டாம். அன்னபினக உங்களது மகன் உமர், உங்களது மகன் உமர் அத்தம்ம சாதிசத அஷ்ரத பதினாறை பூர்த்தியாக்கி விட்டான். பதினாறு பூர்த்தியாகி விட்டது. மின் உம்ரிஹி அவனது வயதிலே, அவனது வயதில் அவன் பதினாறை பூர்த்தியாக்கி விட்டான். அதை மறந்துடாத. வஹுவல் ஆன அவன் இப்பொழுது ஃபி மர்ஹலத்தில் முராஹகா கட்டிலமை பருவத்திலே இருக்கிறான், டீனேஜ் பருவத்திலே இருக்கிறான். மர்ஹலாண்டா கட்டம், மராஹில் என்றால் கட்டங்கள், பருவங்கள் அப்படின்னு அர்த்தம். தலாசு மராஹில் மூன்று கட்டங்கள் அப்படின்னு அர்த்தம். வலா புத்த இந்த மர்ஹலான்ற சொல் ரஹலான்ற சொல்லி வரும். ரஹலாண்டா பயணித்தான். அப்போ ஒரு கட்டம் போறது, ரெண்டாவது கட்டம் போறது, அதுக்கு தான் மர்ஹலான்னு வருது. வலா புத்த அன் துஆமிலஹு பிஹிக்மத்தின் அவனை நல்ல அதாவது ஹிக்மத்தாக கையாளணும், நல்ல யோசனையோட கையாளணும். ஹிக்மத்துன் என்றால் ஞானம், அறிவு, நுட்பம், ஆஹ் இதுக்கெல்லாம் ஹிக்மத்ன்றது. அந்த நுட்பத்தோடு என்ன செய்யணும், நீங்கள் அவனை கையாள வேண்டும். ஆமல, ஆமலேண்டா ஒருவனோடு டீல் பண்றது, ஆமலேண்டா ஒருவனோடு டீல் பண்றது, ஒருவனை வழி நடத்துவது, ஒருவனோடு நம்ம நடந்து கொள்ற முறைக்கு பேரு ஆமல. அப்ப ஆமல யு ஆமிலு முஆமலா, முஆமலாண்டா கொடுக்கல் வாங்கலுக்கு முஆமலான்னு சொல்லுவாங்க. வலா புத்த அவசியம் அன் துஆமிலஹு பிஹிக்மத்தின் கட்டாயம் அவனை ஒரு முறையாக என்னது அதாவது அணுகுவது கடமை. அல் அபு தந்தை சொல்றாரு, கைஃப உஆமிலுஹு பிஹிக்மா எப்படி நான் அது அவரை ஹிக்மத்தோடு ஒரு புத்திசாலித்தனமாக கையாளுவது எப்படி. ஹால் ஆஹ் தாயின் சகோதரர் சொல்றாரு, யஷ்உரு உமரு அல் ஆன பிஅன்னஹு ரஜுலுன் யஅரிஃபு மா யன்ஃபஉஹு வ மா யதுர்ரு. யஷ்உரு உமர் உணர்கிறான், அல் ஆன இப்பொழுது, பிஅன்னஹு ரஜுல் நான் இப்போ ஒரு பெரிய மனிதனாகி விட்டேன். யஷ்உரு உமரு அல் ஆன பி அன்னஹு ரஜுல், தான் ஒரு பெரிய மனிதனாகிவிட்டதாக அவன் உணர்கிறான். யாரிஃபு அறி, அதாவது பெரிய மனிதனாகிவிட்டான், அந்த பெரிய மனிதன் அறிவதாக அவன் உணர்கிறான். என்ன? மா யன்ஃபஉஹு, அவனுக்கு எது நலவு, வமா யதுர்ருஹு, எது தீங்கு என்பதை அறிகின்ற பெரிய மனிதனாக ஆகிவிட்டதாக அவன் உணர்கிறான். நஃபஅ என்றா பிரயோசனம் அளித்தது, யன்ஃபஉ பிரயோசனம் அளிக்கிறது, யன்ஃபஉஹு அவனுக்கு எது பிரயோசனம் தரும், வமா யதுர்ருஹு தர்ர என்றால் தீங்கு என்னது இழைத்தது, யதுர்ரு என்றால் தீங்கு இழைக்கிறது. அப்ப எது அவனை பாதிக்கும், எது எனக்கு நன்மை பயக்கும் என்பதை அறிந்த ஒரு பெரிய மனிதனாக ஆகிவிட்டதாக அவன் உணர்கிறான். அல் அபு தந்தை, ஃபில் ஹகீகா அன உஆமிலு உமர கத்திஃபுல் இஃஅல் கதா லா தஃஅல் கதா குல் கதா லா தகுல் கதா இல்பஸ் கதா லா தல்பஸ் கதா. ஃபில் ஹகீகா உண்மையிலேயே யதார்த்தத்துல அன உஆமிலு உமர நான் உமரை கையாளுகிறேன், கத்திஃபுல் ஒரு சின்ன புள்ள மாதிரி தான் கையாளுறேன். இஃபால் கதா இவ்வாறு செய், லா தஃபால் கதா அவ்வாறு செய்யாதே, குல் கதா இவ்வாறு சொல், லா தகுல் கதா அவ்வாறு சொல்லாதே, இல்பஸ் கதா இப்படி நீ என்ன செய் ஆடை அணி, லா தல்பஸ் கதா இவ்வாறு ஆடை அணியாதே. இப்படி என்னது ஆஹ் நான் சொல்வதா சொல்வது எனது உணர்கிறேன். இப்படித்தான் நான் நடை நடைமுறைப்படுத்துறேன் அவனோட. அல் ஹால் அப்ப தாயிட சகோதரர் சொல்றாரு மாமா, ஹாதா உஸ்லூபுன் கைரு சலீம் ஃபி தர்பியா முஆமலத்து الشباب تختلف عن معاملة الأطفال سيبتعد عمر عنك. هذا أسلوب غير سليم இது சரியான அணுகுமுறை அல்ல. ஹாதா உஸ்லூப் இந்த அணுகுமுறை, கைரு சலீம் நல்ல சாந்தியான பொருத்தமான ஒரு அணுகுமுறை அல்ல. உஸ்லூப் என்றால் அணுகுமுறை, அசாலீப் அப்படி என்றால் அணுகுமுறைகள். அப்ப கைரு சலீம் பொருத்தமானதல்ல, நல்லதல்ல, சலாமத்தானதல்ல. ஃபித் தர்பியா பிள்ளைகளை வளர்க்கிறதுல. ஹாதா உஸ்லூபுன் கைரு சலீமின் ஃபித் தர்பியா பிள்ளை வளர்ப்பிலே இது சரியான ஒரு அணுகுமுறை அல்ல. முஆமலத்து ஷபாபி தக்தலிஃப் அன் முஆமலத்தில் அத்ஃபால் இளைஞர்களோடு கையாள் இளைஞர்களை கையாள்வது தக்தலிஃப் வித்தியாசப்படும். அன் முஆமலத்தில் அத்ஃபால் சின்ன பிள்ளைகளை கையாள்வதை விட. சயப்தஇது உமரு அன்க் இப்படி நீங்க நடந்தீங்கன்னா உமர் உங்களை விட்டு தூரமாகுவான். சயப்தஇ தூரமாகுவான். அல் அபு ஹாதா மா ஹதஸ ஃபிஅலன் இதுதான் உண்மையிலேயே நிகழ்ந்தது. ஹாதா மா ஹதஸ ஃபிஅலன் அதாவது உண்மையிலே இதுதான் நடந்திருக்குது, உண்மையில் இதுதான் நடந்திருக்கிறது. ஃபஹுவ யக்தி முஅதமல் வக்தி மா அஸ்திகாஇ வலா அராஹு இல்லா கலீலா. ஃபஹுவ யக்தி அவன் கழிக்கிறான், முஅதமல் வக்த் அதிகமான நேரங்களை, மஅ அஸ்திகாஇ தனது நண்பர்களோடு கழிக்கிறான். வலா அராஹு, நான் அவனை காண்பதில்லை, இல்ல கலீல், கொஞ்சமாக தவிர நான் காண்பது இல்லை. அல் ஹால், தாயுடைய சகோதரர் மாமா சொல்றாரு, கய்யிர் உஸ்லூபக் மஅ இப்னிக் தஹாவர் மஅஹு வஹ்தரிம் ஆராஅஹு வஸயஊது இலைக். கய்யிர் உஸ்லூபக், அணுகுமுறைகளை மாத்துங்க, மஅ இப்னிக் மக மகனோடு, தஹாவர் மஅஹு அவனோடு உரையாடலில் ஈடுபடுங்கள். ஹாவர என்றால் அதாவது டிஸ்கஸ் பண்ணினான், நா கஷ மாதிரி ஆஹ் உரையாடினான். முஹாவராண்டா உரையாடுதல். ஆஹ் சூரா காஃப்ல வருமே, வஹுவ யுஹாவிருஹு அன அக்ஸரு மின் கமாலன் என்னது வவலதா. அப்ப யுஹாவிருஹன் ஹாவரேண்டா அத முஹாவரா, ஹிவார் என்றால் கன்வர்சேஷன். வஹ்தரிம் ஆராஅஹு, அவனது கருத்துக்களை ரெஸ்பெக்ட் பண்ணுங்க, மதியுங்கள். இஹ்தரம, இஹ்தரம என கண்ணியப்படுத்தினான், ரெஸ்பெக்ட் பண்ணினான் என்ற அர்த்தம். ஹுர்மத் என்றா கண்ணியம். வசயஊது இலைக், அரபு நாடுகளை வந்து பெண்களுக்கு ஹுர்மாண்டுவாங்க. அப்படின்னா அதாவது கண்ணியமான, எங்கட எல்லைக்குட்பட்ட, எங்கட பாதுகாப்புக்குட்பட்ட அர்த்தத்துல சொல்றது. வசயஊது இலைக், அப்படி நடந்தால் மகன் உங்கள் பக்கம் திரும்பி வருவான். அல் அபு தந்தை, ஜஸாக்கல்லாஹு ஹைரன், அல்லாஹ் உங்களுக்கு நல்ல கூலி தரட்டும். யா ஹால் யா ஹால உமர், உமருடைய மாமாவே அப்படின்றாங்க. இப்ப இதுல வந்து ஆஹ் நான் ஒரு கட்டுரை என்று எழுதியிருந்தேன், நீங்க நெட்ல பார்க்கலாம். இந்த பாட பாடத்துடைய கருத்துல ஆஹ் எனது அருமை மகனே அப்படின்ற தலைப்புல ஒரு ஆங்கிலத்துல வந்த ஒரு நல்ல ஒரு அழகான கட்டுரையை டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டிருந்தேன். நீங்க பாருங்க முடிஞ்சா, சின்ன கட்டுரை, எனது அருமை மகனே. இதுல வந்து அவன் புரியிற அந்த பெரிய வயசாகிட்டான், அதனால அவன்கிட்ட இப்படி செய் அப்படி செய்யாதே அப்படி என்று சொல்லக்கூடாது என்றதெல்லாம் இவங்க சொல்ற பாணி. என்னத்துக்குன்னா அவன் ஒரு சிந்தனை குழப்பத்துல இருப்பான், வேறொரு இதுல இருப்பான், அப்படி என்ற ஒரு பெற்றோர்கள் மீது ஒரு வெறுப்புல இருப்பான் என்ற கருத்துலதான் சொல்றாங்க. ஆனா உண்மையில அந்த முறையில நடந்து கொள்றன்றது பிழை. அது அப்படி நாங்க இளைஞர்களை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அவன் பெற்றோர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே ரெடி. ஆனா நம்ம அதை ரெஸ்பெக்ட் பண்ணணும்ன்றது உண்மையான விஷயம். அந்த நேரத்துல வந்து அவனுடைய வயதை ரெஸ்பெக்ட் பண்ணி அவனோட டிஸ்கஸ் பண்ற மெத்தட்ல பேசுறது, ஆஹ் கன்வர்சேஷன் பண்றது, இந்த மாதிரி. அதே நேரம் செய் செய்யாதேன்றத சொல்றது பிழை இல்லை. அதுக்கு ஒரு எல்லை ஒன்று இருக்கு. அந்த எல்லைகளை அனுசரித்து அனுசரிச்சு சொல்லணும். அந்த கட்டுரையை நீங்க பாத்தீங்கன்னா இன்ஷா அல்லாஹ் அது ஒரு கதை வடிவத்துல இருக்கும், பிரயோசனமாக இருக்கும். ஹைர், இப்ப நம்ம பயிற்சியுடைய பகுதிக்கு போவோம். இஸ்திஆப், பாடத்தை முழுமையாக உள்வாங்குதல். அத்தத்ரீபுல் அவ்வல், முதல் பயிற்சி. அலாமத்த ஸஹ் அவில் ஹதா உம்ம சஹில் ஹதா, சரி அடையாளத்தை இடுங்கள் அல்லது பிழை அடையாளத்தை இடுங்கள், பின்னர் தவறை திருத்துங்கள். வாலிதத்து உமர கலிகத்துன் வ ஹாயிஃபத்துன் அலைஹி, والدة عمر قلقة وخائفة عليه. الثاني بلغ عمر السابعة عشرة من عمره. بلغ عمر السابعة عشرة من عمره. الثالث الأب يعامل عمر كصديقة كصديقه. الأب يعامل عمر كصديقه. الرابع يقضي عمر معظم الوقت مع الأسرة. يقضي عمر معظم الوقت مع الأسرة. الخامس يرى الأب عمر قليلا. يرى الأب عمر قليلا. التدريب الثاني رتب الجمل التالية كما وردت في الحوار. الجمل مرتبة. கீழே உரையாடலில் வந்தது போல கீழே வரக்கூடிய வசனங்களை வந்து ஒழுங்குபடுத்துங்கள். الأول لا يخبر والده بالمكان الذي يذهب إليه. لا يخبر والده بالمكان الذي يذهب إليه. الثاني الأب يعامل عمر كالطفل. الأب يعامل عمر كالطفل. الثالث يشعر عمر أنه رجل يفهم كل شيء. يشعر عمر أنه رجل يفهم كل شيء. الرابع يقضي عمر معظم الوقت مع أصدقائه. يقضي عمر معظم الوقت مع أصدقائه. الخامس يخرج عمر من البيت متى شاء. يخرج عمر من البيت متى شاء. خير. مفردات சொற்கள் சார்ந்த பயிற்சிகள். التدريب الأول முதல் பயிற்சி. இம்லா الفراغ بالكلمة المناسبة من الصندوق. பாக்ஸ்ல இருந்து பொருத்தமான சொல்லை கொண்டு இடைவெளியை நிரப்புங்கள். அக்பரத், ஹாவிர், யன்ஃபஉ, யதுர்ரு, அத்தம்மத், நசிய. முதலாவது பயிற்சி அல் அவ்வல் அல் ஃபராக் الطائرة الرحلة بسلام. الفراغ الطائرة الرحلة بالسلام. الثاني الفراغ فاطمة صديقتها بخبر زواجها. فاطمة صديقتها بخبر زواجها. الثالث الفراغ أحمد كتابه في المدرسة. أحمد كتابه في المدرسة. الرابع الفراغ صديقك ولا تفرض آراءك عليه. صديقك ولا تفرض آراءك عليه. الخامس هذا عمل الفراغ الناس. هذا عمل الفراغ الناس. السادس اعمل عملا الفراغ الناس. اعمل عملا الفراغ الناس. خير. التدريب الثاني சொற்கள் சார்ந்த இரண்டாவது பயிற்சி. هات الكلمات المرادفة مرادفة لما يأتي من النص ثم استعملها في جمل من إنشائك. கீழே வரக்கூடிய ஒத்தகருத்து சொற்களை هذه الكل... هاتي الكلمات المرادفة لما يأتي من النص.
கீழே வரக்கூடியவற்றுக்கு ஒத்தகருத்து சொற்களை கொண்டு வாருங்கள். மினன்னஸ் பாடத்தில் இருந்து. தும்மஸ்தாமில்ஹா பின்னர் அவைகளை பயன்படுத்துங்கள். ஃபி ஜுமலி மின் இன்ஷாயிக் நீங்கள் உருவாக்குகின்ற வசனங்களில் பயன்படுத்துங்கள். உஸ்லூப் அல் அவ்வல், மர்ஹலா அத்தானி, ஹாயிஃப் அத்தாலித், ஹிக்மா அர்-ராபி, யுஆமில் அல் ஹாமிஸ். இதனுடைய ஜம் பன்மையை கொண்டு வரணும், வசனம் ஒன்றை நமக்கு அமைக்கணும். நம்ம ஒரு வசனத்தை இன்ஷா அல்லாஹ் உதாரணத்துக்கு நம்ம படிப்போம், மற்றவைகளை நீங்க பயிற்சிகளாக செய்ய வேண்டும். ஹைர், நம்ம இப்பொழுது பயிற்சி செய்கின்ற பகுதிக்கு போவோம்.